நம்ம கையில இருந்துட்டு இப்போ தேவியோட வாழ்க்கைய செட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அடுத்தடுத்து எல்லா முயற்சிகளையுமே எடுத்துட்டு இருக்காங்க. அதுலயும் நம்ம விக்னேஷ் இருக்கார் இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை இல்லாம எந்த அளவுக்கு வந்து மனவேதனையில இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே அதாவது அந்த குழந்தை வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நார்மலா இருக்காரு. அதுக்கு முன்னாடி ரொம்ப அப்நார்மலா இருந்தாரு. அதுவும் இல்லாம அவர காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கயல் செஞ்சாங்க. அதுவும் இல்லாம இது பண்றது தான் கரெக்ட்டா இருக்கும். அதுமா அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் விக்னேஷ் கிட்ட குடுத்துடலாம் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த குழந்தைய கொண்டு வந்து விக்னேஷ் கிட்டயும் ஒப்படைச்சுட்டாங்க. விக்னேஷும் இருந்துட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைய தேடி யாரும் வந்துராதீங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி அனுப்பிச்சாங்க. ஆனா அதுக்குள்ள இப்படி நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது நம்ம தேவி குடுகுடுன்னு ஓடி வந்து, என் குழந்தைய நானே தூக்கிட்டு போறேன். என்ன தவிர வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரும் நல்லபடியா பார்த்துக்க முடியாது. நீங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு என் குழந்தைய வந்து கொன்னுடுவீங்க. உங்க 2 பேரையும் நம்பி என் குழந்தைய இங்க விட முடியாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி பயங்கரமா கதறி அழுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தேவி வந்து இங்கிருந்து இந்த குழந்தைய தூக்கிட்டு போணும் அப்படின்ற மாரி முயற்சி பண்றாங்க. அந்த ஒரு டைம்ல இந்த விக்னேஷ் இருந்துட்டு நம்ம தேவிய வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து துரத்துறாங்க. ஆனா அந்த டைம்ல நம்ம கயல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எழில் 2 பேரும் இங்க மாஸ் என்ட்ரி குடுத்துறாங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷ்க்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. அதுவும் இல்லாம நீங்க 2 பேரும் சந்தோஷமா இருக்கணும். அதாவது உன்னாலயும் குழந்தைய பிரிஞ்சிருக்க முடியாது. அதே மாரி தேவியாலயும் பிரிஞ்சிருக்க முடியாது விக்னேஷ். நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைக்காகவாச்சும் நீங்க ஒண்ணு சேர்ந்தாகணும். உங்க அம்மா சொல்ற பேச்செல்லாம் கேட்காதீங்க. அவங்க இப்படிதான் வயசான காலத்துல இப்படிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து தெளிவா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விக்னேஷ் இருந்துட்டு அப்பவும் மனசு மாறாம தான் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தையோட எதிர்காலத்த சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையுமே பண்றாங்க. இந்த மாரி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, தேவிய நான் எப்பவுமே உங்ககிட்ட இருந்து பிரிக்க மாட்டேன். தேவிய எங்க வீட்டுக்கு நாங்க கூட்டிட்டு கூட போக மாட்டோம். நீங்க 2 பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். இந்த குழந்தைக்காக தான் இது எல்லாமே. அதுவும் இல்லாம இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து அம்மா கிட்ட இருந்தா அப்பா யாருன்னு கேட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இருந்தா அம்மா யாரு? எனக்கு அம்மா வேணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம கையில இருந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விக்னேஷ் இருந்துட்டு, என்ன மன்னிச்சிருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா, இவ்ளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதுவும் இல்லாம இதுக்கப்புறம் இந்த மாரி நடக்காது. அதே மாதிரி இந்த குழந்தை கூட அதாவது இந்த குழந்தை எனக்கு வேணும். அதுக்காகவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, தேவி கூட நான் ஒண்ணு சேர்றேன். எல்லாத்தையுமே இதுக்கு முன்னாடி நடந்த அசிங்கம், அவமானம் எனக்கே நெறைய அவமானங்கள வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்க. அந்த வீட்டுக்கு வரும்போது என்ன அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருக்கீங்க. அது எல்லாத்தையுமே நான் மறந்துட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, தேவியையும், குழந்தையையும் நான் வந்து கூட்டிட்டு வரேன். அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைய வந்து ஏத்துக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்துல நீங்க வந்து நான் சொல்றத தான் செய்யணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நெறைய விஷயங்கள விக்னேஷ் சொல்றாங்க. அதுவும் இல்லாம விக்னேஷ் இவ்ளோ மனசு மாறி தேவியையும், குழந்தையும் ஏத்துக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தேவிக்கு ஒரு கனவு வருது. அதாவது அவங்க மாமியா இந்த வேதவல்லி இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி குழந்தைய வந்து தூக்கிட்டு போய் எங்கேயாச்சும் விட்டுட்டு வந்துரலாம். அதுக்கப்புறம் கேட்டா வந்து பார்த்தீங்கன்னா, கையிலேயே வந்து கொண்டு வந்து குழந்தைய குடுத்தா, அதுக்கப்புறம் கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து தூக்கிட்டு போயிட்டா. அப்படி இப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க. அதாவது அது கனவு வந்தது நம்ம தேவிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாச்சு. அதுவும் இல்லாம என் குழந்தைய அவங்க நல்லபடியா பார்த்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொன்னு போட்டுருவாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இங்கருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி நேரா வந்து அங்க போயிட்டு அங்க பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது நம்ம தேவி அங்க போகல அப்படின்னாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நம்ம விக்னேஷ் இருந்துட்டு அந்த குழந்தைய வளர்க்குற கஷ்டம் இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா எல்லாமே நடந்திருக்கும். அதுலயும் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நடக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேதவல்லியோட ஒரு சுயரூபத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷ்க்கு தெரியப்படுத்த போறாங்க. அதாவது தன்னோட அம்மா வந்து இத்தன நாளா இந்த குடும்பத்தோட வாரிசு, அதாவது நம்ம விக்னேஷ் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அது என் குழந்தை, இந்த குடும்பத்தோட வாரிசு, என்னோட வாரிசு அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்கா. ஆனா, அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாரி சொல்றாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அவங்க அம்மா ஏற்கனவே தேவியையும், அந்த குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டுட்டு, அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ்க்கு இன்னொரு ஒரு கல்யாணத்த பண்ணி வைக்கலாம். தன்னோட அண்ணன் பொண்ண வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பிளான்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையுமே அவங்க செய்யறது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய விஷயம் தான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுறாங்க. அதுலயும் இன்னொரு ஒரு பிளான் இந்த வேதவல்லி வச்சிருக்கிறதையும் வந்து சொல்றாங்க. அதாவது இந்த கல்யாணம்லாம் அவங்க இப்படி பண்றது தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, விக்னேஷ் இருந்துட்டு, கண்டிப்பா அந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்கவே நடக்காது. என் புள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சித்தி அப்படின்றவ ஒருத்திய கூட்டிட்டு வரவே மாட்டேன். அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வேதவல்லிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிய தராங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, கயல் சொல்றது, எழில் சொல்றது, இவங்க எல்லார் சொல்றதையுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு, இதுக்கப்புறம் நான் எந்த ஒரு விஷயத்தையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இங்க வந்து நம்ம தேவியையும், அதே மாரி அந்த குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கிறாங்க. அப்பதான் நம்ம தேவிக்கு எல்லாமே புரிய வரப்போகுது. நம்ம கயல் எதுக்காக இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா இத பண்ணாங்க. அதுவும் இல்லாம அவ்ளோ ரிஸ்க் எடுத்து அந்த குழந்தைய கொண்டு வந்து நம்ம விக்னேஷ் கிட்ட எதுக்காக குடுத்தாங்க அப்படின்றது எல்லாமே. என்ன ஒண்ணு அதாவது நம்ம தேவி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இல்ல என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இத ஏத்துக்க முடியாது. இனிமேலும் இந்த வீட்ல நான் வாழவே மாட்டேன். அதுவும் இல்லாம என் குழந்தைய குடுத்துருங்க நாங்க போயிடுறேன். அந்த வீட்ல அதாவது அம்மா வீட்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே பாரமா இருந்துச்சு அப்படின்னா, நான் என் குழந்தைய கொண்டு போய் எங்கேயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துக்கிறேன் அப்படின்ற மாரி வந்து சொன்னாங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் இருந்துட்டு, "இங்க பாரு தேவி, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நீ எத பத்தியும் கவலைப்படாத. நான் வந்து பார்த்தீங்கன்னா, முன்ன மாரி வந்து பண்ண மாட்டேன். நம்ம குழந்தை கூட நம்ம வந்து சந்தோஷமா இருக்கலாம்." அப்படின்ற மாரி வந்து சொல்லி விக்னேஷும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது கான்ஃபிடென்ட்டா வந்து சொல்றாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏமாத்த மாட்டேன். அன்னைக்கு நான் பண்ணது தப்பு தான். உன்னோட ஒரு பர்மிஷன் இல்லாம அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு வந்தது.
அது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தப்பு தான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறாங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தேவிக்கு நம்பிக்கை வருது. விக்னேஷ் நீங்க சொல்றத நான் நம்புறேன். அதே மாதிரி உங்க அம்மா வேதவல்லி இருக்காங்க இல்லையா? அவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இந்த வீட்ட விட்டு தொரத்தணும்னு நினைக்கிறது, மத்த விஷயங்கள செய்யறத செய்யாதீங்க. அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்கவே இல்ல. இதுக்கப்புறம் உங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில தலையிடவே கூடாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி அவங்களும் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ விக்னேஷ் இருந்துட்டு அதாவது விக்னேஷ் கிட்ட நம்ம தேவியையும், அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையையும் அங்கேயே ஒப்படைச்சுட்டு நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போக போறாங்க. இப்பதான் அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்க போகுது. ஏன்னா அவங்க இத்தன நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஆசைப்பட்டாங்க. நம்ம தேவியோட வாழ்க்கைய வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் சரி செஞ்சிடணும். ஏற்கனவே விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மாறி போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரோட மனசு எல்லாத்தையுமே மாத்தி சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்க வைக்கணும் அப்படின்ற மாரி நினைச்சாங்க. ஆனா இந்த வேதவள்ளி இருந்துட்டு அப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா விடவே இல்ல. இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இவ்ளோ பெரிய பிளான போட்டீங்க. ஏதோ குழந்தைய குடுக்குற மாரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கடைசியில இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. விக்னேஷ் நீ இப்படி மனசு பாருவ அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்ல. உன்னை எவ்வளோ அசிங்கப்படுத்துனாங்க, அவமானப்படுத்துனாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, இல்லம்மா என் குழந்தைக்காக வந்து பார்த்தீங்கன்னா, நான் எல்லாத்தையுமே மாத்திக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாம நீங்க என்னையும், என் குழந்தையையும் பிரிக்கணும்னு ஒரு காலமும் வந்து நினைச்சிடாதீங்க. அது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கவே நடக்காது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ விக்னேஷ் இருந்துட்டு வேதவல்லி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. வேதவல்லிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அவங்க போட்டு வச்சிருந்த பிளான் வேற. அவங்களுக்கு இப்ப என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியல. ஏன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவி, அந்த குழந்தை இவங்க 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அதுலயும் வேதவல்லி வந்துட்டு, "இங்க பாருப்பா அவங்க 2 பேரும் இந்த வீட்ல இருக்கிறதுனா, நீ இந்த வீட்ல இருக்கக்கூடாது." அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, என் குழந்தைக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் எத வேணாலும் விட்டுக் குடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா தேவி என் கூட இருக்கணும் அப்படின்னா, தேவி என் கூட இருந்தா தான் என் குழந்தை இருப்பான் அப்படின்னா, அந்த ஒரு விஷயத்துக்கும் நான் தயாரா தான் இருக்கேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா வேதவல்லி அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. வேற வழியே கிடையாது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவியையும், அந்த குழந்தையும் எப்படி துரத்துறது அப்படின்ற மாரி பார்க்கலாம். அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ விக்னேஷ் மனசு மாறி கடைசியில அந்த குழந்தையையும், தேவியையும் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.